மலையாண்டடி பக்கத்தில் வந்து இந்த மலை கெவி சென்றாய சாமி கோயில்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ கட்டியிருக்கிறாங்க புதுசாக. அந்த கோயிலினுடைய புதுசாக கட்டின கோயில் இது. அதனுடைய பின்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான குதிரைகள் வந்து எட்டு குதிரை இருக்குது. இந்த குதிரை குதிரை யானை இது மாதிரி வரிசையாக இருக்குது. இந்த இங்கே ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு பத்தடி நீளம் வரலும் இந்த குதிரை யானையினுடைய வரிசையை காட்டியிருக்கிறாங்க. இந்த குதிரையை பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி குதிரை, தலையை தொங்க போட்டுட்டு இருக்கு. இந்த சேணம் வச்சிருக்கிறாங்க. இதனுடைய வலது காலை வந்து ஒரு காலை வந்து தூக்கி வச்ச மாதிரி இருக்கு, அதாவது வணக்கம் செலுத்துகிற ஒரு அமைப்பில் இருக்கு. அதே மாதிரி தான் வந்து இந்த யானையினுடைய அமைப்பை கூட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சலி செலுத்துகிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் இந்த கஜலட்சுமி எல்லாம் இருக்கும்போது யானைக்கு தண்ணி தெளிக்குமே அது மாதிரியான அமைப்பில் தான் வந்து வரிசையாக இது மாதிரி காட்டியிருக்கிறாங்க. இதை வந்து எதை குறிக்குதுன்னு நினைக்க பார்த்தோம்னா, அந்த சென்றாய சாமி யாரோ ஒரு ஒரு முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னால் ஒரு மிக முக்கியமான ஒரு தலைவன் இறந்து போய் அவனை வந்து இந்த இடத்துல புதைச்சிருப்பாங்க. புதைச்சி அங்கே நடுகள் எடுத்திருப்பாங்க. நடுகள் இப்போ நமக்கு மிஸ்ஸிங்காக இருக்குது இல்லை. ஆனால் அதுக்கு பின்னால் வந்து அதே இடத்துல இப்போ இருக்கிற கோயிலை கட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா சில அந்த காலத்து கோயிலை சேர்ந்த அந்த வாசப்படி இருக்கு பாருங்க. அந்த வாசப்படி கூட ஒரிஜினலான வாசப்படியும் அங்கே எடுத்து உள்ளே நட்டு வச்சிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே குதிரை, மறுபடியும் இங்கே குதிரை, அங்க அங்கிருந்து மறுபடியும் யானையினுடைய வரிசை அந்த பக்கம் பக்கத்தில் யானை இதெல்லாம் இருக்கு. அது பக்கம் அங்கே இங்கே இருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, இந்த இது கூட பார்த்தீங்கன்னா கதவு பொருத்துறதுக்கான குந்து குந்து வைக்கிறதுக்கான ஒரு இடம் இது கதவுனுடையது. இதனோட மேல்படியோ அல்லது கீழ்ப்படியோ இது. அதே மாதிரி அதனுடைய இன்னொரு பகுதி அது. அதுக்கப்புறம் இது வந்து நிலைக்கால்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நிலைக்காலுடைய பகுதி இங்கே பாருங்க, அன்னப்பறவை எல்லாம் ஒரு பக்கத்தில் அடிச்சு வச்சிருக்காங்க. இங்கே டிசைன்லாம் போட்டிருக்காங்க. இதெல்லாம் டிசைன் எட்டு மாதிரி டிசைன்லாம் போட்டு வச்சிருக்காங்க. ஆகவே ஒரு வாசல் பாருங்க, வாசலினுடைய தூண், வாசலினுடைய கற்கள் இதெல்லாம் இந்த ஒரிஜினலான கற்கள். அது உடஞ்சதுக்கு அப்புறம் புதுசாக கோயில் கட்டும் பொழுது இதை கொண்டு வந்து உள்ள நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க இந்த ரெண்டு கல்லையும். அதான் இப்படி இருந்திருக்கு, அப்படி பிறை மாதிரி இருந்திருக்கு,
பிறை மாதிரி நடுகள் இதுக்கு அடியிலே கூட இருக்கலாம்.
இருந்து இருக்கலாம் இருந்திருக்கலாம். ஆனால் அது இவ்வளோ தூரம் கோயிலை கட்டுறவங்க வந்து அதை ஏன் மிஸ் பண்ணாங்க?
முன்னாடி கோயிலுக்கு சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி தூரம் வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கொண்டு போய் வச்சிருப்பாங்க.
அது கூட வாய்ப்பு இருக்குது.